ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் இதை பார்க்கிற pakkiritv நேயர்களுக்கும் அருமையான மகன் வருண் அவர்களுக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களை எம்பிடியின் ஊழியத்தின் சார்பிலே நான் தெரிவித்துக் கொள்கிறேன். Happy new year, God bless you. கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாம். நல்ல தேவனே, செய்திக்கு நேராக வருகிறோம். இதை பார்க்கிற கர்த்தருடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும், ஆண்டவரே pakkiritv நேயர்களுக்கும் வருணுக்கும் அவருடைய குடும்பத்துக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களை ஆசீர்வாதங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இயேசுவின் நாமத்தில் இந்த வருஷம் நல்ல ஒரு வருஷமாக 2025 அமையட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். சோர்ந்து போகாதே என்ற ஒரு செய்தியை நான் உங்களுக்கு கொடுக்க விரும்புகிறேன். மூன்று விதமான சோர்வுகள். 2 கொரிந்தியர் புஸ்தகம் 4வது அதிகாரம் 1வது வசனம். இப்படிப்பட்ட ஊழியத்தை பெற்றிருக்கிற நாங்கள் இரக்கம் பெற்றிருக்கிறதுனால் நாங்கள் சோர்ந்து போகவில்லை. நாங்கள் சோர்ந்து போகாது இருக்கிறோம். ஊழியம் செய்யறதுல சோர்ந்து போயிடாதீங்க. கர்த்தருக்காக பல விதமான ஊழியம் இருக்கலாம். பிரசங்க ஊழியம், சில்ட்ரன்ஸ் ஊழியம், யூத் ஊழியம், ஜெபிக்கிற ஊழியம், எதுவா இருந்தாலும் சோர்ந்து போகாம ஊழியங்கள் கர்த்தர் உங்களுக்கு என்ன கொடுத்திருக்கிறாரோ அதை செய்யுங்க. ரெண்டாவது, நற்கிரியைகளை செய்கிறதுல சோர்ந்து போகாதீங்க. நான் செய்ய மாட்டேன் நற்கிரியைகளை, நிறைய துர்க்கிரியைகள் வந்துச்சுன்னு சொல்லி நிறுத்திடாதீங்க. சோர்ந்து போகாமல் நற்கிரியைகளை செய்து கனத்தையும் மகிமையும் அழியாமையும் தேடுகிறவர்களுக்கு நித்திய ஜீவனை அளிப்பார். ரோமர் 2வது அதிகாரம் 7வது வசனம். சோர்ந்து போகாமல் நற்கிரியைகளை செய்யுங்க. நற்கிரியைகள்னா குட் திங்ஸ். நிறைய நற்கிரியைகள் செய்றீங்க, அந்த நற்கிரியைகளை நிறுத்திடாதீங்க. மூன்றாவது, லூக்கா எழுதின சுவிசேஷம் 18வது அதிகாரம் 1வது வசனம். லூக்கா 18:1, சோர்ந்து போகாமல் எப்பொழுதும் ஜெபம் பண்ண வேண்டும் என்று சொல்லி அவர்களுக்கு ஒரு உவமையை சொன்னார். சோர்ந்து போகாம ஜெபம் பண்ணுங்க. Pray without fainting. ஜெபத்தை நிறுத்திடாதீங்க. பதில் வரல, இந்த 2025க்கு பதில் வரும். 2025ல நீங்க ஊழியங்களை சோர்ந்து போகாம செய்வீங்க. 2025ல உங்க ஜெபம் எல்லாத்துக்கும் பதில் வரும். 2025ல நிறைய தான தர்மங்களையும் நற்கிரியைகளையும் செய்வீங்க. pakkiritv நேயர்களை நான் ஆசீர்வதிக்கிறேன். ஆண்டவரே, இந்த நேரத்துக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இதை கேட்கிற கர்த்தர் பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. ஜேக்கபை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறதுக்காக ஸ்தோத்திரம். ஜேக்கப் மீது தேவனுடைய வல்லமுள்ள கரத்துக்குள்ளாக ஒப்புக்கொடுக்கிறோம். சோர்ந்து போயிருக்கிற மகனை தட்டி எழுப்புறதுக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, பிரகாஷன் ஒரு பேரை பார்க்கிறேன். பிரகாஷை கர்த்தர் உற்சாகப்படுத்துகிறதுக்காக ஸ்தோத்திரம்ப்பா. சோர்வுகள் அகலுகிறது, பயங்கள் நீங்கிறது, பெலன் புதுசாக மாறுது.
ஜான்சன் பீட்டர், கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். கர்த்தர் இன்னைக்கு ஒரு புது பலனோடு ஊழியங்களை செய்வதற்கு கர்த்தர் இன்னைக்கு செய்யறதுக்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you. Hallelujah.